நமஸ்காரம். இன்னியோட proverb, expect more from yourself than from others, because expectation from others hurt a lot, while expectation from yourself inspire a lot. That's life. பியூட்டிஃபுல்ங்க, ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காங்க. இது நல்ல ரொம்ப அருமையாக அனுபவித்து எழுதியிருக்காருங்க, அனுபவித்து எழுதியிருக்காரு. ஏன்னா அவளோட அனுபவங்கள் தான் வார்த்தைகளாக மாறுறது. நான் அடிக்கடி சொல்லுவேன், அது உண்மை. என்ன அழகாக போட்டிருக்காரு பாருங்க. கடைசியிலேருந்து வருவோம், நம்ம கடைசியிலேருந்து வருவோம். என்ன சொல்லியிருக்கான்னா, expectation from others hurt a lot, while expectation from yourself inspire a lot. அந்த expectation from yourself inspire a lot, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறார்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் எண்ணில் அடங்கா, அதை நம்புங்கள். அப்போ உங்களால் எல்லா காரியமும் முடியும். ஏன்னா கடவுள் உங்களுக்கு கொடுத்தது, கடவுள் உங்களுக்கு கொடுத்த சொத்துக்கள் எல்லாத்தையும் எடுங்கோ, வேலை செய்யுங்கோ. ஸோ அப்போ இன்ஸ்பயர் அ லாட். ஐயோ ஐயோ நம்மளால் முடியுதா, நம்மளா பண்ணினோம், அப்படி பண்ணோம் அப்படின்னு இன்னும் கொஞ்சம் கூடி ஆசையை மூட்டுமோ, அப்படியே இன்னும் கொஞ்சம் கூட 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 பண்ணுறதுக்கு இன்ஸ்பயர் அ லாட். அப்போது நீங்கள் பண்ணினா தானே உங்களுக்கு அந்த இன்ஸ்பிரேஷன் வரும் இல்லையா? அப்போது நீங்கள் ட்ரை பண்ணணும். எப்படி ட்ரை பண்ணணும்? நம்ம தனிப்பட்ட முறையில் முயற்சி பண்ணணும். இன்னொருத்தரை பார்த்து அவா மாதிரி நம்ம காப்பி அடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதுதான் அவன் என்ன சொல்கிறாப்ப, expectation from others hurt a lot. So ஒன்றே ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கணுங்க, உங்களோட சிஸ்டம், உங்களோட எண்ணங்கள் உங்களோடது. அதை நீங்கள் எப்படி வேணால் மாடிஃபை பண்ணிக்கலாம், எப்படி வேணால் இழுத்துக்கலாம், எப்போ வேணால் பண்ணலாம். அது எல்லாமே ஃப்ளெக்சிபிலிட்டி ஒன்லி வித் you. இன்னொருத்தருக்கோசரம் நீங்கள் வாழாதீங்கோ, இன்னொருத்தருக்கோசரம் நீங்கள் நினைக்காதீங்கோ, நினைக்கவே நினைக்காதீங்கோ. உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ணணும் நீங்கள் நினச்சேன்னு நினச்சிக்கோங்க, ஹெல்ப் பண்ணிவிடுங்கோ. அவள் அதை ஏற்றுண்டாளா, அவளுக்கு அது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா, that is immaterial. அதே மாதிரி எல்லாமே அப்படிதான். ஏன்னா நம்மளுக்கு நம்ம மனசு என்ன சொல்கிறது, நம்ம மனசு நம்ம எண்ணங்கள் நமக்கு என்ன அது ரெண்டும் தாங்க உங்களுக்கு சொந்தம். இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுறது புத்தி. அடிக்கடி நான் சொல்லுவேன், எண்ணங்கள் வேற மனசு வேற, இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணுறது புத்தி. ஸோ நம்மளோட புத்தி நம்ம சுறுசுறுப்பாக வச்சுருக்கணுமானா அது நம்ம கையில் தான் அது இருக்குது. எப்படி நம்ம வந்து அந்த கடவாளம் அந்த குதிரையை ஓட்டுறதுக்கு மாடு ஓட்டுறதுக்கெல்லாம் கையில் வச்சுட்டு இருப்பா தெரியுமா, அதை கரெக்டாக அவ அந்த கண்ட்ரோல் இருக்கும் அவாகிட்ட. அந்த மாதிரி புத்தி உங்களோட கண்ட்ரோலில் இருக்கணும். That is very very important.
ஆச்சா, ஸோ நீங்கள் ஏதோ ஒரு காரியம் பண்ணி அது ஒரு தவறுதலாக வந்தது, இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி பக்காவாக வரல அப்படின்னாலும் you learn something and correct yourself. இன்னொருத்தர் வந்து கரெக்ட் பண்ணுற அளவுக்கு don't give a space. நீங்களே கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஆமாம், நான் இந்த இடத்துல தப்பு பண்ணிட்டேன், ஸோ இதை நம்ம திருத்திக்கணும், இல்லை இதை விட இப்படி இப்படி நம்ம வந்து கையாண்டிருக்கலாம், what ever it is, நீங்கள் தான் பண்ணினேன். ஸோ அது கொஞ்சம் தவறுதலாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி வரல. அப்போ நீங்கள் வரல அப்படிங்கும்போது சீதி என்ன பாயிண்ட், எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், இல்லை what is the alternative அப்படிங்கிறத நீங்களே யோஜனை பண்ணணும். அப்போ நீங்களே யோஜனை பண்ணணும்னா அந்த புத்தியை கூர்மையாக வச்சுக்கணும். புத்தி வந்து உங்களோட பெரிய அஸ்திங்க இதுங்க. எப்படி சக்கரத்துக்கு வந்து அந்த இது சொல்லுவா, நடுவில் அச்சாணி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். புத்தி வந்து நமக்கு அச்சாணிங்க. அந்த அச்சாணியை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க, வீல் அவ்வளோதான், நிற்கவே நிற்காது, அது வாடு ஓடும். ஸோ இந்த அச்சாணி இருக்கிறத வச்சு தான் அந்த வீல் சுற்றுறது இல்லையா? ஸோ நமக்கு நம்மளோட காரியங்கள், எண்ணங்கள், மனசு எல்லாம் ஒழுங்காக வேலை செய்யணுமானா புத்திங்கிற அச்சாணி நல்லா இருக்கணும். அந்த அச்சாணியை நம்ம தான் மெயின்டைன் பண்ணணும். ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நம்ம தான் அச்சாணியை மெயின்டைன் பண்ணணும். அச்சாணி வந்து நம்மளை மெயின்டைன் பண்ணக்கூடாது. ஆச்சா, அப்படி நீங்கள் பண்ணினா அப்போது எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி, இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும். இந்த 99.9% இந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறது வந்து என்னன்னு கேட்டேன்னா ஹிடன் டேலண்ட். Hidden talent. இந்த ஹிடன் டேலண்ட் உங்ககிட்ட இருக்கும்போது என்னன்னா, இன்னும் நல்லா பண்ணணும், இன்னும் நல்லா பண்ணணும், இதை நல்லா, இதுதான் நமக்கு கடவுள் கொடுத்தது அப்படின்னு சொல்லி இன்னும் கூட you have to work on it. அப்போ அதுதான் it inspires மோர். இப்போது நம்ம கிட்ட ஒரு சரக்கு கொடுத்துருக்காரு, that is ஒரு சமையல் கலையை கொடுத்துருக்காரு வச்சுக்கோங்க. அந்த சமையல் கலையை நீங்கள் என்ன பண்ணணும், புதுசு புதுசாக புதுசு புதுசாக you have to do permutation combination. நீங்களே ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு, ஓ இது நல்லா இருக்குது, ஓ இது வந்து இந்த ரிசல்ட்டு நல்லா வந்திருக்கு, இதோட அவுட்புட் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிறது நீங்களே புதுசு புதுசாக புதுசு புதுசாக you have to invent, ஜாஸ்தி பண்ணணும். அப்புறம் நிறைய பேர் உருளைக்கிழங்குல பாயாசம்லாம் பண்ணியிருக்காங்க. இளநீர் பாயாசம்லாம் இப்போ பயங்கரம் ஓடுது. கல்யாணத்துலலாம் பார்த்தோம்னா இளநீர் பாயாசம். ஸோ நிறைய இந்த மாதிரி இனோவேட்டிவாக நிறைய பேர் சொரக்காய் பாயாசம் பண்ணுறா. எல்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. பட் ஏன் பச்சை மிளகா போட்டு ஹல்வா பண்ணியிருக்காங்க? யாராவது நம்புவேளா? பச்சை மிளகா போட்டு ஹல்வா பியூட்டிஃபுல்லாக இருக்குது, நல்லா இருக்குது. சொன்னாதான் தெரியும் இது பச்சை மிளகா ஹல்வாங்கிறது, சொன்னாதான் தெரியும். பட் ஆனால் it is good. So இது எதுக்கு சொல்ல வரேன், மூளையை இந்த புத்தியை நல்ல வேலை பண்ண விடுங்க. ஸோ நம்மக்கிட்ட அத்தனை சரக்கு கடவுள் கொடுத்துருக்காருங்க, ஏன் அதை வீணாக்கணும்?
அதுதான் கேட்குறார், அதுதான் இங்கே கேட்குறார். எக்ஸ்பெக்ட் மோர் ஃப்ரம் you, உங்ககிட்டேருந்து எல்லாத்தையும் எடு, என்னெல்லாம் வச்சிருக்காரு, என்னெல்லாம் கடவுள் கொடுத்துருக்காரு, தோண்டி எடு, தோண்டி எடு, உள்ளே இருக்கிற பூனையை தூங்கி எழுப்பு எழுப்பு அப்படிங்கிறார். ஏன்னா இதை அனுபவப்பட்டு எழுதியிருக்கார். அதனால தான், ஏன்னா கடவுள் அவ்வளோ சரக்கு கொடுத்துருக்காருங்க, சும்மா இல்லைங்க, ஒன்றும் இல்லை. நம்மளே ஒரு கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க, மனசு தொட்டு சொல்லுங்க, நம்ம அம்மா அப்பாவே நமக்கு எவ்வளோ விஷயங்களை சொல்லி கொடுக்குறா, எவ்வளோ விஷயங்கள் நமக்கு தைரியமாக இருக்கட்டும், நல்ல எந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தாலும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு பக்குவம், பெரியவா வந்தானா மரியாதையாக இருக்கணும், அப்புறம் சாப்பாடு, குழந்தைகளை பார்த்துக்கணுன்னா அதுக்கு உண்டான பொறுமை, பைசாவைன்னா எப்படி நம்ம வந்து சமாளிக்கணும், எந்த செலவு ப்ரையாரிட்டி பார்க்கணும், பல விஷயங்கள்ங்க. தைரியமாக நம்ம போய் ஒரு இடத்துல போய் பேசிட்டு வரோம், இது பண்ணுறோம். ஸோ எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் எப்படி எவ்வளோ எப்படி அவா சொல்லி கொடுக்குறா. அதனால தான் நம்ம இன்னைக்கு இந்த நிலைமையில உட்காந்து நம்ம எல்லோரும் தைரியமாக நம்ம எல்லாரும் அவாவா இதில் ஆங்கிளில் நம்ம பேசுகிறோம் இல்லையா? அப்போது நம்ம லிவிங் பேரண்ட்ஸே நமக்கு இவ்வளோ தூரம் நிறைய விஷயங்களை இன்புட் பசங்களால் நம்ம பண்ண முடியும், நீ பண்ணு நீ பண்ணு, வண்டி ஓட்ட கற்றுக்கிறா, கார் ஓட்டுறா, எல்லாம் பண்ணுறா. சரி, எல்லாத்துக்கும் அவள் வந்து பேக்கப்பில் they are behind, அவள் வந்து ஹெல்ப் பண்ணுறா, ஃபினான்ஷியலாக இருக்கட்டும், மாரலாக இருக்கட்டும், ஃபிசிக்கலாக இருக்கட்டும், அவள் நல்லா ஹெல்ப் பண்ணுறா. So when our living parents are giving lot of hope and faith on us, நம்மளை படைச்ச அத்தனை பேரோட படைச்ச கடவுள் நம்ம மேலே ஃபெய்த் இருக்காதா? கொஞ்சம் நீங்கள் யோஜனை பண்ணி தான் பாருங்களேன். ஸோ நம்ம என்றைக்குமே டிஜெக்ட் ஆகக்கூடாது. நம்பர் 1, நமக்கு தெரியல அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கக்கூடாது. உங்களுக்கு அது சில எல்லா விஷயமும் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு சொல்ல முடியாது, பட் தெரிஞ்சிருக்கணும். இப்போது உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் அப்படிங்கும்போது சில ஸ்போர்ட்ஸ்லாம் உங்களுக்கு you may not be having interest, okay, but என்னெல்லாம் ஸ்போர்ட்ஸ் இருக்குது, ஓரளவு பிளேயர்ஸோட நேம், எந்த ஊர் எந்த ஊர் அப்படிங்கிற விவரங்கள்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஸோ எனக்கு தெரியாது அப்படிங்கிற வாயில் வரவே கூடாது. எல்லா விஷயமும் உங்களுக்கு ஒருவேளை டிராயிங் தான் பிடிக்கும், சமையல்லாம் பிடிக்காது அப்படின்னா at least you know what are the ingredients available, என்னென்ன இட்லிக்கு என்ன பண்ணுவோம், சப்பாத்திக்குன்னா என்ன பண்ணுவோம், இல்லை தெரிஞ்சுக்கோங்க. Whether you do it or not, that is secondary. இப்போ உங்களுக்கு டிராயிங் தான் ரொம்ப ப்ரையாரிட்டி, டிராயிங் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அந்த விஷயங்கள் தான் எனக்கு தெரியும் அப்படின்னா yes, concentrate more on drawing. அந்த ஸ்கெட்ச் எப்படி போடணும், இந்த ஃபிகர் எப்படி பண்ணணும், எங்கேருந்து பிரிண்ட் வாங்கணும், என்ன கலர்ஸு, எது எது காம்பினேஷன் போட்டால் என்ன கலர் அவுட்புட் வரும், so there are lot of things. சரி, அப்போது இந்த சமையலுங்கிறது போது ஓரளவு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி இப்போது சமையற்காரா வந்து சமையலுக்கு தான் எனக்கு தெரியும், எனக்கு டிராயிங் பற்றிலாம் எனக்கு ஒன்றுமே தெரியாது, பேப்பர் பென்சில் எப்படி பிடிக்கணும் கூட தெரியும் கிடையாது. You have to know.
என்னெல்லாம் வெரைட்டிஸ் ஆஃப் ட்ராயிங் இருக்குது, ஓரளவு ஆர்டிஸ்டோட பேர், அட்லீஸ்ட் எல்லாத்துக்கும் மேலே அபவ் ஆல் அட்மையரிங். யாராக வரைஞ்சி கொடுத்தான்னா அதை அழகாக ரசிங்கோ. உங்களுக்கு தெரியலனா கூட அட்லீஸ்ட் அட்மயர், என்ன அழகாக வரைஞ்சிருக்கா, என்ன ஒரு மெசேஜ் கொடுத்துருக்கா பாரு அப்படின்னு you have to say that. So அந்த அளவுக்கு you have to, கடவுள் எல்லாம் கொடுத்து விட்ருக்காருங்க. யாரையும் வந்து உனக்கு தான், உனக்கு பர்சன்டேஜ் ஜாஸ்தி, உனக்கு கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் பேக்கேஜ் அப்படியே கொடுத்துருக்காரு, பண்டில் ஆஃப் பேக்கேஜ் அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துருக்காரு. இந்த டேலண்ட் ஒன்று தான் மாறி இருக்கும், மற்றது எல்லாம் ஒரே பேக், எல்லாம் ஒரே பண்டில் அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துட்டாரு. ஸோ நம்ம யூஸ் பண்ணாதது நம்ம தப்பு. அதனால் expect more from yourself. நிஜமாங்க. இன்னும் இப்போ நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தேன்னா நம்மளால் மவுண்ட் எவரெஸ்ட் கூட நான் ஏறுவேங்க அப்படி சொல்லணும். நீங்கள் ஏறுவளா ஏற மாட்டாளாங்க அந்த தன்னம்பிக்கை நமக்கு வரணும். ஏன்னா கடவுள் கொடுத்துருக்காருங்க. கடவுள் உங்களுக்கு கொடுக்கலேன்னு நீங்கள் சொல்லவே கூடாது, சொல்லவே முடியாது. அது சொன்னால் தப்பு. நீங்கள் அதை உபயோகிக்கலைன்னு சொல்கிறது தான் உண்மை. அதனால் தயவு செய்து நம்ம கடவுள் நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காருங்க. விலை மதிக்க முடியாத பல பல விஷயங்கள்லாம் நம்மக்கிட்ட கொடுத்துருக்காரு. அதெல்லாம் நம்ம கையில் வச்சுட்டு, கையில் எண்ணெய் நெய்யை வச்சுட்டு, வெண்ணெயை வச்சுட்டு நெய் கலையிறோம் பார்த்தேடா, அதே மாதிரி தான். ஓகேவா? ப்ளீஸ் எல்லாரும் நம்ம கிட்ட எல்லாம் இருக்குது அப்படிங்கிற தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது, நம்ம சாதிப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் எல்லாரும் அதுக்கு கமெண்ட் அடிங்கோ, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணுங்கோமா. Thank you so much.